சபரிமலை ஐயப்பனின் அருளால் இனி வருகின்ற நாட்கள் அனைத்தும் இனிய நாளாகட்டும். கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா பல பேர் மாலை அணிந்து விரதம் இருந்து ஐயப்பனை காண செல்லக்கூடிய இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, அடுத்து வருகிற நாட்கள்ல நீங்க எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், மேலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள் என்னன்னு இந்த பதிவுல பார்க்க போறோம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல தொடர்ந்து தடங்களா இருக்கா, அந்த தடங்களை நீக்குவதற்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா விரைவில் கிடைக்கும். அதையும் நம்ம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பைபை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நவம்பர் 17ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் பிறந்துருச்சு. இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, பரிகார தெய்வங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியை செவ்வாய் வீட்டிற்கு சூரியன் வரக்கூடிய மாதம் தான் கார்த்திகை மாதமாக அமையும். இந்த கார்த்திகையில நிறைய விசேஷம் காத்துட்டு இருக்கு. ஐயப்ப பக்தர்கள் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் மாலை போடக்கூடிய நேரம் தாங்க இது. கார்த்திகை தீபம் வரக்கூடிய மாதமும் இது அமைஞ்சிருக்கு. நவம்பர் 17 முதல் டிசம்பர் 15 வரையுமே இந்த கார்த்திகை மாதம் அமையுதுங்க. இந்த கார்த்திகை மாதத்துல தான் திருவண்ணாமலை தலத்துல சிறப்பான தீபமும் ஏற்றுவாங்க. வீட்டில் இந்த நேரத்துல நீங்க ஒற்றைப்படை எண்ணிக்கையில தீபம் ஏற்றுவது நன்மை அளிக்கும். அதே போல இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சோமவாரம் சொல்லக்கூடிய திங்கட்கிழமைனால சிவன் கோவிலுக்கு சென்று சிவனுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் தீர்த்துடும். மேலும் இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்ல நடைபெறக்கூடிய சங்காபிஷேகத்துல கலந்து கொள்வது உங்களுக்கு புண்ணிய பலனை ஏற்படுத்தி தருங்க. இந்த நேரத்துல உங்களுடைய கடன் குறைய வேண்டும் நினைச்சீங்கன்னா உடல் ஆரோக்கியம் மேம்பட நீங்க இந்த நாட்கள்ல கோவில்களுக்கு பழங்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லது. அதே போல கடன் குறைய வேண்டும் நினைக்கக்கூடிய பக்தர்கள் திங்கட்கிழமை தோறும் பச்சரிசி வாங்கி கோவிலுக்கு தருவதும் நல்லதுங்க. பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல கனமழை பெய்யும். அதனால இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல வீட்டிலும் வெளி வட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய யோகம் இருக்கு. துணையுடன் மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லதுங்க. அவங்களுடன் இனிமையான நேரத்தை நீங்க செலவிடக்கூடிய தருணமாக அமைந்திருக்கு. சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. உத்தியோகத்துல ஏற்றம் இருக்கு. அதே போல இந்த நேரத்துல இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம்னு அனைத்து விதமான மாற்றங்களும் நல்லபடியாக நடந்து முடியும். மன அழுத்தம் இனி படிப்படியாக நீங்கிடும். ராகு இருப்பதால பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம், கவனப்படாதீங்க. ஆனா அதனை அவங்களே சரி செய்துப்பாங்க.
கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்க டிசம்பர் மாதம் முதல் தொன்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த நாட்களை நீங்க பார்வதி தேவி வழிபாடு, சிவனுக்கு சோமவார அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது, தீபத்துக்கு நெய் வாங்கி கொடுப்பது நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. மேலும் இந்த நேரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா காது, மூக்கு, தொண்டை அசிடிட்டி தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். அதனால உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலை பொறுத்து உங்க ராசியில சூரியனு புதன், தனவாக்கு ஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல சனி, ராகு தொழிற்ஸ்தானத்துல குருன்னு, லாபஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல சுக்கிரனு கிரகநிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு பணவரத்து சீராக இருக்குங்க. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைப்பளு காரணமாக நேரம் தவறி உண்ண வேண்டிய நேரம் இருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கிடுங்க. அக்கம் பக்கத்தினரிடம் பழகும்போது சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகிடும். கௌரவம் பாதிக்கப்படியான சூழ்நிலை வரலாம். ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்களை தக்க வச்சுக்கோங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா சக ஊழியர்கள் மேல அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு கையாளும் போது தொழிலாளர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்துல இருப்பவங்களால திடீர் பிரச்சனைகள் உண்டாகி வாக்குவாதம் கோரிக்கு போகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை உண்டாக விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில தங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் வேலைப்பளு அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றிய விமர்சனங்களையும் கேலி கிண்டல் செய்வதை நீங்க தவிர்த்துக்கோங்க. கல்வியில கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. மேலும் சக மாணவர்களுடன் பழகும்போது கவனமாக இருங்க. கல்வியில வெற்றி பெற நீங்க கூடுதலாக இந்த நேரத்துல உழைக்க வேண்டியதா அமையும். மனதில் கொண்ட குறிக்கோளை அடையும் வரை நீங்க சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றியும் பெறுவீங்க. கெட்ட கனவுகள் உண்டாகலாம். எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டு. உஷ்ண சம்மந்தமான நோய் ஏற்படலாங்க. மேலும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதம் உண்டு. அதனால திடீர் பண நெருக்கடி ஏற்படுங்க. இடம் பொருள் அறியாம இந்த நேரத்துல பேச்சுக்களை விடுவதை தவிர்த்து அதனால மனஸ்தாபங்களும் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு திடீர் செலவுகள் உண்டு. பண வசூல் தாமதப்படலாம். வீண் அலைச்சல் இருக்குங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா தேவையற்ற பயணம் செல்ல நேரிடும். கூடுதல் பொறுப்புகள் அடுத்தவர் பணியை செய்வது போன்ற சூழ்நிலை உருவாகலாம். மேலும் உங்களுக்கு குடும்பத்துல இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது இந்த நேரத்துக்கு நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் தாங்க நன்மையை தரும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை உண்டாகலாம். எதிர்பார்த்த செலவும் இருக்கு. அடுத்தவங்களுடன் பழகுவதில் கவனமாக இருங்க. பண வரத்து தாமதப்படலாங்க. கலைத்துறையில இருந்தீங்கன்னா சோதனை மிகுந்த காலமாக இருக்கும். வாய்ப்புகள் இருந்தாலும் உடல் நலம் ஒத்துழைக்காமல் போகலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எதையும் சாதிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு அதிகரிக்குங்க. நினைத்த காரியத்தை நீங்க நினைத்தபடி நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் இந்த நேரத்துல கிடைப்பதோடு அவங்களால நன்மை தான் உண்டு. தேவையற்ற மனக்கவலை உண்டாகலாம். அதனால பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக்காங்கத்தீங்க. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கிடும். உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நல்ல பேரும் பெறுவீங்க. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கிடுங்க. உறவினர் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதம் ஏற்படலாம். ஆனால் கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிள்ளைங்க நீங்கள் சொல்வதை காதில் வாங்குவது போல இருப்பதான உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டு. வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான வேலைகளை நீங்கள் தொடங்குவீங்க. புதிய மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த நேரத்தில் இருக்குது. அதற்கான பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். பெண்களுக்கு இந்த நேரத்தில் நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதக பலனை தரும். வீண் மனக்கவலை உண்டாகலாம். அதே போல் அரசியல் துறையில் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் சில நற்பலன்களை தந்தாலும் மன கஷ்டமோ அவ்வப்போது உண்டாகுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிலுமே அவ்வளோ வந்து ஈடுபடாதீங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து செய்வது முடிவு எடுப்பது ரொம்ப நல்லது. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது எச்சரிக்கை அவசியம். கடன் கொடுப்பது, ஃபைனான்ஸ் போன்றவற்றில் ரொம்ப கவனமாக இருங்க. மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு பாடங்களை நன்கு படிப்பது உங்களுக்கு வெற்றி அளிக்கும். தொடர்ந்து உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னா, துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3, 4ஆம் பாதத்துல உள்ளவங்களுக்கு உங்க குடும்பத்துல மகிழ்ச்சியும் சுபிட்சமும் இனி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்பு நீங்கிடும். உற்றார் உறவினர்கள் அன்பு ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். அடுத்ததாக வரக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தனிப்பட்ட சுபகாரியங்கள் தடபுடலாக கைகூடி வரக்கூடிய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தி காத்திருக்கு. சிலருக்கு தொலை தூரங்களிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். பொருளாதார நிலை பொறுத்தவரை சிறப்பாக இருப்பதால கடன்கள் அனைத்து குறைந்து சேமிப்பு இனி அதிகரிக்குங்க. அடுத்ததாக வரக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு 3, 2, 3ஆம் பாதத்துல உள்ளவங்களுக்கும் குடும்பத்துல மரியாதை உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இனி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில மனம் விட்டு பேசி எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகள் நலன்ல நீங்க அக்கறை காட்டுவீங்க. தொடர்ந்து நீங்க துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் நீங்க மாரியம்மனை ஞாயிற்றுக்கிழமையில தீபம் ஏற்றி வணங்கி வர கஷ்டங்கள் தீர்ந்துடும், மன நிம்மதி உண்டாகிடும். அதை பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு பரிகார முறை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை வலுப்படுத்த நீங்க குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்து வந்தாலே போதுங்க. இளஞ்சிவப்பு, பச்சை, நீலம் இல்லைன்னா வெள்ளை நிறங்களை துலா ராசிக்காரர்கள் பயன்படுத்துவது அதிர்ஷ்டத்தை தரும். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி போன்ற காலங்களில் நீங்கள் அனுமனை வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. கடன் குறைவும் உடல் ஆரோக்கியம் மேம்பட நினைத்தீங்கன்னா கோவிலுக்கு பழங்கள் வாங்கி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.